Saudi அரேபியாவுக்கு புதுசாக வரீங்க, இல்லை சிம் எடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்க. எனக்கு ஒரு ஜோக்கு தான் ஞாபகம் வருது.
ஹாய் மக்களே, குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். போன வீடியோவில் absheer வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுற பற்றி பார்த்தோம். அதில் ஒரு சின்ன பிரச்சனை. என்ன விஷயம்னா, நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம், பட் அதில் வந்து லாகின் பண்ணும்போது லாகின் ஆகலை, ரீசெட் பாஸ்வேர்டு எல்லாம் வந்துருச்சு. அப்புறம் காலையிலேருந்து ஈவினிங் வர அப்பப்போ ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்து ஓடிபி வரும், ஒரு லாகின் ஓடிபி வரும், ரீசெட் பாஸ்வேர்டு வராது. இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்து நான் ஆக்சுவலாக எடுத்த சிம் வந்து மொபிலி. நிறைய பேர் சொன்னாங்க, என்னுடைய கொலீக்ஸ் சொன்னாங்க ஜெயின் எடுங்க அப்படின்னு. பட் நான் தான் சிம் எடுத்துட்டேனே. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, மொபைல் நம்பரை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அந்த ஆப்ஷன் இதில் இருக்கு. ஸோ ஜெயின் சிம் கார்டு வேற நம்பருக்கு வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ லாகின் பண்ணிட்டு அடுத்து என்ன போகுதுன்னு தெரியல, இதுவரை லாகின் பண்ணல. ஸோ சிஸ்டத்தில் லாகின் பண்ணுங்க, சரிங்களா? நீங்கள் லாகின் பண்ணும்போது லாகின் பண்ணிட்டு அடுத்து என்ன நடக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்றேன்.
மக்களே, நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்து வந்துட்டேன். என்ன விஷயம்னா, அதுக்கப்புறம் விளாக் பண்ணல, ஒர்க்குக்கு போனதால விளாக் பண்ணல. சக்ஸஸ்ஃபுல்லாக absheer ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிருச்சு. ஒரு வழியாக முடிச்சிட்டேங்க. பயங்கர ஒரு இது. அப்புறம் என்ன விஷயம்னா, நேராக அந்த மிஷினில் தேர்ட் ஆப்ஷன் இருந்துச்சு, அந்த பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணுறது. வேற சிம் ஜெயின் சிம்முக்கு வந்து மாற்றி, அதுக்கப்புறம் அங்கெல்லாம் ஓடிபி வந்து ஜெயின் சிம்மில் ஓடிபி எல்லாம் பக்கா வரும். ஆனால் இன்டர்நெட்டு தான் கொஞ்சம் புவராக வந்து இருக்கு. வேற கண்ட்ரிலாம் ஜெயின்லாம் சும்மா பிச்சுக்கிட்டு போவோம் ராக்கெட் வேகத்தில் நெட் ஸ்பீடு. ஆனால் இங்கே தான் ஏன் இப்படி வச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். ஓகே, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஜெயினுக்கு மாற்றிட்டு சிஸ்டமில் வந்து லாகின் பண்ணி நம்ம அங்கேயே யூசர் நேம் பாஸ்வேர்டெல்லாம் கிரியேட் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் என்ன பண்ண தெரியுமா, திரும்ப மொபைலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். அதான் விஷயம். அப்போது நீங்கள் சவுதி அரேபியாவுக்கு புதுசாக வரீங்க, இல்லை சிம் எடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்க. எனக்கு ஒரு ஜோக்கு தான் ஞாபகம் வருது. இப்படிதான் எனக்கு இந்த ஜோக்கு ஞாபகம் வருது. இந்த சிம்ல வந்து அப்ஷீருக்குள்ள ஓடிபி வருமா, இன்டர்நெட் எல்லாம் ஸ்பீடா இருக்குமா, கால் பிளஸ் இன்டர்நெட் பேசலாமா, இப்படின்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் நீங்க போய் சிம் எடுங்க, சரிங்களா? பயங்கர பாடுபட்டுட்டேன், முடியல. ஐயோ, எல்லாம் நிறைய கண்ட்ரி போயிருக்கேன். ஆனா இந்த மாதிரி பயங்கரமா ஒரு absheer ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது ஒண்ணு பாத்துருங்க, ஒரு ஓடிபி வரும். ஒரு கம்பெனில நெட்வொர்க் பிரச்சனை அப்படின்னு சொன்னா எந்த மெசேஜுமே வரக்கூடாது. ஒன்னு ஓடிபி வரும், லாகின் ஐடி வந்துடும், பாஸ்வேர்டு வராது, ரீசெட் பாஸ்வேர்டு. என்ன பண்றது, முடியல. கடைசியில சிம்மு மாத்தி, சாரி நம்பர் மாத்தி, அதுக்கப்புறம் அந்த நம்பர்ல திரும்ப இப்போ வந்து மொபைலில் தான் யூஸ் பண்றேன். அதுக்கப்புறம் வருது.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். கெஃபாலக்.